புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் ஆவுடையார்கோயில் ஊராட்சி ஒன்றிய பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர், தமிழ்நாடு சிமெண்ட்ஸ் நிறுவன நிர்வாக இயக்குனர் திரு அஜய் யாதவ், மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு. அருணா ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அதன்படி திருவரங்குளம் ஒன்றியம் தோப்புக்கொல்லை ஊராட்சி இலங்கை தமிழர் அகதிகள் முகாமில் அகதிகள் மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் 5.76 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் வீடுகளின் கட்டுமான பணிகளையும், திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒருங்கிணைந்த ஒப்படைக்கப்பட்ட வருவாய் நிதி திட்டத்தில் 5.36 கோடி மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டுமான பணிகளையும், கரும்பிராங்கோட்டை ஊராட்சியில் மாநில நிதி திட்டத்தின் கீழ் 6.3 லட்சம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டு வரும் குளம் தூர்வாரும் பணியினையும் நேரில் பார்வையிடப்பட்டதென்றும், தமிழக அரசின் மூலம் பொதுமக்களின் நலனிற்காக செயல்படுத்தப்படும் வளர்ச்சி திட்டப் பணிகளை அனைத்து துறை அரசு அலுவலர்களும் பொதுமக்களிடம் விரைந்து கொண்டு சேர்த்திட வேண்டும் எனவும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் கேட்டுக்கொண்டார். 10 நலங்காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடைபெற்றுள்ளன என்றும், சராசரியாக ஒவ்வொரு முகாமிற்கும் 1400க்கும் மேற்பட்ட மருத்துவ பயனாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்துள்ளனர் என்றும், மொத்தம் 13,102 மருத்துவ பயனாளிகள் சிறப்பு மருத்துவ முகாமில் கலந்து பயனடைந்துள்ளனர் என்றும், அதன் அடிப்படையில் 11வது நலங்காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் புதுக்கோட்டை சுகாதார மாவட்டம் அரிமளம் வட்டாரத்தில் உள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாமில் இரத்த அழுத்தம் மற்றும் அனைத்து பயனாளிகளுக்கும் இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு முழுமையான இரத்த அணுக்களின் எண்ணிக்கை, இரத்த சர்க்கரை, சிறுநீரக செயல்பாடுகள் மற்றும் பயனாளிகளின் பரிசோதனை விவரங்கள் அவர்களுக்கு குறுஞ்செய்தி வாயிலாக உடனடியாக தெரிவிக்கப்படும். அனைத்து பயனாளிகளுக்கும் கண், காது, மூக்கு, தொண்டை மற்றும் பல் மருத்துவ சேவைகள் வழங்கப்பட உள்ளது என்றும், மேலும் பொது மருத்துவ நிபுணரின் அறிவுறுத்தலின்படி x ray, echo cardiogram, ultrasound scan கண்டறியும் பரிசோதனைகளும் நடைபெற்றது என்றும், இந்த முகாமில் பங்கு கொள்ளும் மருத்துவ பயனாளர்களுக்கு 17 சிறப்பு மருத்துவ நிபுணர்களை கொண்டு மருத்துவ சேவைகள் வழங்கப்பட உள்ளன என்றும், பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், தோல் மருத்துவம், காது மூக்கு தொண்டை மற்றும் மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நீரிழிவு நோய் மருத்துவம், ஸ்கேன், எக்கோ பரிசோதனைகள் மற்றும் மருத்துவ சேவைகள் மட்டுமின்றி முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் பதிவு செய்தல் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு அங்கீகார சான்றிதழ் இம்முகாமிலேயே வழங்கப்பட்டன என்றும் மாவட்ட ஆட்சியர் திருமதி மு. அருணா தெரிவித்துள்ளார். வேளாண் பொருட்களில் மதிப்பு கூட்டுதல் மற்றும் பதப்படுத்துதல் தொழில் துவங்குவதற்கு முதலீட்டு மானியம் பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மு. அருணா தெரிவித்துள்ளார். வேளாண் தொழில் முனைவோர் மற்றும் நிறுவனங்களை ஊக்கப்படுத்த சிறப்பு திட்டத்தின் கீழ் வேளாண் பொருட்களில் மதிப்பு கூட்டுதல் மற்றும் பதப்படுத்துதல் தொழில் துவங்குவதற்கு முதலீட்டு மானியம் பெற விண்ணப்பிக்கலாம் எனவும், 2025-26 ஆண்டிற்கான வேளாண் நிதிநிலை அறிக்கையில் வேளாண் உழவர் நலத்துறை அமைச்சர் அறிவிப்பின்படி உழவர்கள் விளைவித்த பொருட்களுக்கான மதிப்பு கூட்டு அலகுகள் அமைப்பதற்கான மானியம் வழங்குதல் திட்டத்தின் கீழ் வேளாண் பொருட்களில் மதிப்பு கூடுதல் மற்றும் பதப்படுத்துதல் தொழில் துவங்குவதற்கு பொது பிரிவினருக்கு முதலீட்டு மானியம் 25%, பெண்கள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில்துறையில் பின்தங்கிய வட்டாரங்களில் தொழில் துவங்கும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் தொழில் துவங்குவதற்கு கூடுதலாக 10%மும், அதாவது 35% என அதிகபட்சமாக ரூபாய் 1,50,00,000 வரை மானியம் வழங்கப்படும். இது தவிர 5% வட்டி மானியம் 5 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். திட்ட மதிப்பீட்டில் பயனாளிகளின் பங்களிப்பு 5% இருக்க வேண்டும் மற்றும் மீதமுள்ள தொகை வங்கி மூலம் கடனாக பெறலாம். இந்த திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் தொழில்கள் வேளாண், தோட்டக்கலை விளைபொருட்களின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை பதப்படுத்துதல் திட்டங்களாக இருக்க வேண்டும். முதலீட்டு மானியத் தொகையானது 60% மற்றும் 40% ஆகிய 2 தவணைகளில் பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ரூபாய் 1,50,00,000 முதலீட்டு மானியத் தொகை இலக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முதலில் விண்ணப்பிக்கக்கூடிய தகுதியுடையவர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மாவட்டத்தில் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற ஆர்வமுள்ள விண்ணப்பதாரர்கள் வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை புதுக்கோட்டையை அணுக வேண்டும் என்றும் மற்றும் திட்ட அறிக்கை, வங்கி விண்ணப்பம், வங்கி பரிந்துரை கடிதம் மற்றும் இதர விவரங்களை கொண்டிருக்க வேண்டும் என்றும், மேலும் விவரங்களுக்கு மாவட்ட வேளாண்மை துணை இயக்குனர் புதுக்கோட்டை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார்.